எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போராட்ட ஜெபம் மனிதனின் சாத்தானின் முரட்டாட்டத்தை மொடக்கி போடும் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. போராட்டம் வந்துச்சா போராடி ஜெபிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது எபேசியர் ஆறு பன்னெண்டு, ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. பொல்லாத ஆவி மட்டும் இல்லை, சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டாம் பாருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? போராடி செபிக்கணும். போராட்டம் உண்டு, அப்போ நம்ம போராடி செபிக்கணும். ஹல்லேலூயா. அப்படி செபிக்கவும் தான் வசனம் சொல்லுது, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுக்கு உங்களை செபிக்க விட மாட்டேங்காங்க? அவனோட காரியம் முடங்கி போயிருன்னு சொல்லி உங்களை முடக்கி போடுறான். நீங்கள் முடங்கி படுத்துட்டா அவன் காரியத்தை ஈஸியாக செய்து முடிக்கலாம். அதனால பாருங்க, கேட்டால் பாருங்க, எனக்கு செபிக்கவே முடியலன்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா எனக்கு செபிக்கவே முடியலை, செபித்து எத்தனை நாளோ ஆயிட்டு, மனமும் இல்லை, செபிக்க நேரமும் இல்லை. அல்ல, உங்கள் காரியத்தை மொட்டைக்கு போட்டுருவான் தேவ பிள்ளைகளே. உங்கள் பிள்ளையுடைய காரியங்களை, வீட்டு காரியங்கள், வருமானத்தை, ஆமே உடம்பு அப்படியே மொட்டைக்கிருவான், வியாதியை கொடுத்து மொட்டைக்கிருவான். இந்த நாளை கர்த்தர் உற்சாகப்படுத்த முடியாய் பேசுகிறார். ஆமேன். உங்களுடைய காரியம் முடங்கி கிடக்கிறதா? மனிதனும் பிசாசும் முடக்கி போட்டுட்டாங்களா? நீங்கள் போராட்டம், ஹல்லேலூயா, போராடி செபிக்கணும் பாருங்க. அப்போதான் உங்களோட போராடி அந்த பிரச்சனையை காண மாட்டீங்க. இன்னும் போ உங்களோட போராடி மனிதனை நீங்கள் தேடி காண மாட்டீங்க, அந்த பிரச்சனைகளை காண மாட்டீங்க. சபலவர் இருக்கிற உங்களால் செபிக்க முடியலாலும் ஒரு ஜெப நண்பர்களை வைத்து நீங்கள் செபிங்க தேவ பிள்ளைகளை. அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் கூடி செபித்தார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு செபிக்க முடியலனா கணவன் மனைவி பிள்ளைகளை சேர்ந்து செபிங்க, இல்லைன்னா ஜெப நண்பர்களை வைத்து செபிங்க. போராடி செபிக்கணும் பாருங்க. யாக்கோபு போராடி செபித்தார். ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா அங்கே அண்ணனை ஏமாத்திட்டாரு, அங்கே அப்பாவை ஏமாத்திட்டாரு. ஒரு இரவு வந்துட்டு போராட வேண்டிய சூழல் வந்துட்டு பாருங்க. அந்த இரவு போராடி ஜெபித்தார் ஆண்டவர்கிட்ட. அவர் தன் தேவனோடும் நீ மனிதனோடு கூட போராடினாய், அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு போராட்டம் வரும்பொழுது பாருங்க, நம்ம போராடு, ஐயோ போராட்டம் போராட்டம் போராட்டம், என்ன பண்ண என்ன பண்ண புலம்பிக்கிட்டே இருக்கல. தேவ ஜனங்களே செபிங்க. அந்த போராடின பிரச்சனை தேடி நீங்க காண மாட்டீங்க. எப்படி செபிக்கணும்னு கேட்கீங்களா? நல்லா பாடல் பாடி பாடி துதிங்க. ஆவில் இறப்புக ஏசப்பா, பரிசுத்த ஆவி எனக்கு தான், எனக்கு செபிக்க தெரியலையே. பாக்கி கடங்காத பெருமிச்சலோடு வேண்டுதல் செய்கிற ஆவியன் வருவாரு பாருங்க, உங்களை செபிக்க வைப்பா, இயக்குவார். போராயுதம் தரிப்பேன், போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரிப்பேன். அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன். இயேசுவின் ரத்தம் எந்த பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கு. நீ பெண்கள் பாருங்க, நிறைய வீட்டில் செபிக்க முடியல, நிறைய காரியங்கள் நினைச்சு பிசாசு முடக்கி முடக்கி போடுறான். எழும்புங்க தேவ பிள்ளைகளே, ஆமென். உங்களை முடக்கி போட்ட பிசாசுகளை மனிதர்களை நீங்க முடக்கி போடும்படியா எழும்புங்க. ஷபலவரிக்கரதோரிக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டுல பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் போகட்டும் விடுகிறது என்று சொல்லி சொல்றாரு. நீர் என் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் போக விடேன். இரவெல்லாம் போராடுறாரு பாருங்க. ஏன்னா அண்ணன் நாளைக்கு வந்து எதிர்கொள்ள வாரான், கொன்று போட்டுருவான். அன்னைக்கு ஒருவேளை அவ போராடி செபிக்கலன்னா ஆமென், யாக்கோபு வம்சமே இல்லாமல் ஆக்கியிருப்பார் ஏசா. இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு விரோதமாக போராடுகிற ஆமென் இந்த மனிதர்கள், உங்களுக்கு விரோதம் போராடுற அந்த பிசாசுகளை நீங்கள் மேற்கொள்ளன்னு சொன்னா நீங்கள் போராடி செபித்து தான் ஆகணும் பாருங்க. மொத்த மாதிரிலாம் இல்லை, இப்போ ரொம்ப நம்ம செபிக்கணும் பாருங்க. ஏன்னா அவனுக்கு கொஞ்ச காலம் உண்டுன்னு சொல்லி பிசாசு ஆமென் அல்ல இல்லை வகை தேடி சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. செபிங்க தேவைப்பிள்ளை, போராடி செபிங்க. அப்பதான் நீங்க போராடினவர்களை காண மாட்டீங்க. போராடி தேடி பிரச்சனைகளை பார்க்க மாட்டீங்க, அந்த கடனை பார்க்க மாட்டீங்க, அந்த மனிதர்களை பார்க்க மாட்டீங்க. என் வார்த்தை சொல்லுது, உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பா, உன்னோடு போராடினவர்களை நீ தேடி காணாதிருப்பாய். ரிக்கரவா இரவெல்லாம் செபித்து அல்லையில் வார்த்தை சொல்லுது பாருங்க. இருபத்தெட்டுல, தேவனோடு மனிதனோடு போராடி மேற்கொண்டாயே. அல்ல இல்லையா, தேவனோடு நம்ம கேட்கணும் பாருங்க. வாக்குத்தத்தம் சொன்னீரே எனக்கு செய்யும், வாக்குத்தத்தம் சொன்னீரே எனக்கு செய்யும், என் பாவத்தை மன்னியும். சூழ்நிலை பார்த்தா ஒன்றும் நடக்காத மாதிரி தெரியுது, இப்போ நீங்க வந்தாதான் எனக்கு ஆசீர்வாதம். போராடி செபிக்கணும் பாருங்க. போராடுங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க. ஒரு மணி நேரமாவது விடுத்துன்னு செபிக்கூட நான் கேட்காரு பாருங்க. செபிங்க, போராடி செபிங்க. எனக்கு பலனை தாரும் ஐயா, எனக்கு செபிக்க தெரியல, எனக்கு கிருபை தாங்கப்பா, ஆவியானவரே நீங்க வாங்க.
வாங்க, ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே, சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாரும் ஐயா. அவன் கூப்பிடுங்க ஆவியானவர். ஆவியானவர் இருக்கார் உங்களுக்கு. அல்லேலூயா. ஜெபிக்கவே முடியலன்னு சொல்லி சொல்லாதாங்க, ப்ளீஸ் ஜெபிங்க. ஆவியானவர் கூப்பிடுங்க, ஆவியானவர் வருவார். சபல வரிக்கிற ஆவியானவர் வந்தார் பாருங்க. செபிச்சுக்கிட்டே இருக்கலாம், மணிக்கணக்கில் செபிக்கலாம், இரவெல்லாம் செபிக்கலாம், பகலெல்லாம் செபிக்கலாம். பாருங்க, உங்களை அவர் செபிக்க இயக்குவார். இப்படி செபிமா, இப்படி செபிமா, இப்படி போராடு, வசனத்தை அனுப்பி அனுப்பி உங்களை செபிக்க வைப்பார் பாருங்க. போராடினவர்களை நீங்க தேடியும் காண மாட்டீங்க இன்று இரவு. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க பார்த்தாலும் போராட்டம் பாருங்க. எந்த ஒரு காரியமும் நம்ம போராடி தான் நம்ம ஜெயம் எடுக்க வேண்டியது இருக்கு. ஈஸியாக ஜெயம் எடுக்க முடியல. சில காரியங்களை ஈஸியாக ஜெயம் எடுத்துடலாம், சில காரியங்கள் பாருங்க நடக்கவே நடக்குது. நம்ம போராடணும். உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்ப. அழுது கொண்டிருக்க மகனே மகளே, நீ செபி, உன்னோடு போராடினால் தேடி நீ காண மாட்டாய். கர்த்தர் இன்னைக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறான். அதில் நீ தேடி நீ காண மாட்டாய், நீ தேடியும் காண மாட்டாய். அந்த பிரச்சனையை, அந்த உபத்திரவத்தை, அந்த மனிதனை நீ தேடி காண மாட்டாய். அந்த மந்திரவாதத்தை, அந்த வெள்ளிசுனே, அல்ல இல்லையா, அந்த கடன் பிரச்சனையை நீ தேடியும் காண மாட்டாய். சபலபரி கதூரிக்கிறவா உன்னை முடக்கி போட்ட காரியங்களை ஆமென் நீ முடக்கி போடும்படியா ஆவியானவர் உன்னை எழுப்புகிறா, உன்னை உற்சாகப்படுத்துகிறா. தெய்வாக்கரவா நிறைய நேரங்களில் பாருங்க, கர்த்தர் அப்படின்னு சொல்லி போராடுமா, போராடு, போராயுதம் தரித்து வா செபி அப்படிம்பாரு. இரவும் பகலும் செபிப்பேன். ஏன்னு சொன்னா அடுத்தடுத்து மரணத்தை கொண்டு சொல்லி பிசாசும் என் வீட்டில் போராடான், ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மனிதர்களும் பிசாசும் போராடுகிறது. அல்ல இரவும் பகலும் செபி. ஹல்லேலூயா. செபிக்கணும்னு சொல்லாதங்க, பாடல் பாடிக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க, ஆவியானவர் கூப்பிடுங்க, அவர் வந்துடுவார். யார் உங்களுக்கு செபிக்க வரல பாரு, கடன் வரல, என் மனைவி வரல, பிள்ளை செபிக்க வர மாட்டேங்காங்கன்னு சொல்லி சோர்ந்து போனீங்களா, என்ன செபிக்கவே முடியலன்னு சொல்லி. அல்லேலூயா. ஆவியானவரே வாங்க, ஆவியானவரே வாங்க, செபிக்கவே முடியலையே, ஆவியானவரே வாங்க, ஆவியான வந்துருவார் பாருங்க. ஆவியான வந்துட்டாருன்னு அழகா செபிக்க வைப்பார் உங்களை. அல்லேலூயா. இன்னைக்கு போராடி தேடி காண மாட்டீங்க, காண மாட்டீங்க. உங்க போராட்ட செபத்தை ஆமென் நிறுத்திடாதங்க, நிறுத்திடாதங்க. அதிசயம் நடக்கலையே, அற்புதம் நடக்கலன்னு சொல்லி நிறுத்திடாதங்க. அந்த மனிதனின் சாத்தானி முரட்டாட்டது, மனிதனின் மனிதனின் சா சாத்தானி முரட்டாட்டத்தை முடக்கி போடும் உங்களுடைய செபம். போராட்ட செபம் உங்க பிரச்சனைகளை முடக்கி போடும், அந்த மனிதர்களை முடக்கி போடும். நீங்க தேடியும் காண மாட்டீர்கள், நீங்க தேடியும் காண மாட்டீர்கள், தேடியும் காண மாட்டீர்கள். சில நேரங்களை போராடி செபிச்சுதான் ஆகணும் பாருங்க. சிலர் கண்ணீரோடு செபிச்சுதான் ஆகணும். எப்படி எப்படிலாம் ஆவி நடத்துறாரோ அப்படி செபிக்கும் பொழுது உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அது முடங்கி போயிடும். எதெல்லாம் உங்களை முடக்கி போட நினைச்சிச்சோ அந்த காரியங்கள் முடங்கி போயிடும். அந்த மனிதன் முடங்கி போயிடுவான்.
நீங்க எழும்புவீர்கள், நீங்க ஜெயம் எடுப்பீர்கள், நீங்க தேவனுக்காக ஓடுவீர்கள், நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இன்னைக்கு உன்னோடு கூட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். வல்லமை இறங்கட்டும் ராஜா, அக்கினி இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும் ஐயா. ஆமென். அல்ல இல்லையோ ஜெபிக்க வைங்கப்பா. ஆவியானவரே நீங்க வாங்க, ஆவியானவரே நீங்க வாங்க. ஒவ்வொரு ஜெபிக்க வைங்கப்பா. போராடிக்கிட்டு இருக்க மனிதர்களை, போராடுகிற பிரச்சனை உங்களுக்கு தேடி நீ காணக்கூடாது ஏசப்பா, தேடி கூட அங்க காணக்கூடாது கர்த்தாவே. அப்படியா ஒரு ஜெப அக்கினி ஊற்றப்படட்டும், ஒரு ஜெப வல்லமை ஊற்றப்படட்டும். ஆவியானவர் வருவீராக, ஆவியின் வல்லமை அசைவாடுவீராக. அடிக்கிறவா பிசாசு எல்லாம் ஓடி போகட்டும். மந்திரங்கள், தந்திரங்கள், நோய்கள், கடன்கள் இன்னைக்கு ஆமென் தேடி காணக்கூடாது. கரவ சந்தர ஓதி கரவா. அக்கினி இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஆவியான அசைவாடுங்கப்பா, ஆவியான அசைவாடுங்கப்பா, அக்கினியா இறங்குங்கப்பா. அக்கினி தேவன் இறங்குங்க, எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா. எலியாவின் தேவன் ஒவ்வொரு வீட்டில் இறங்குங்க இசப்பா, இறங்குங்கப்பா. அல்ல ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. என்னோட இந்த பிரச்சனை, என்னோடு தகப்பனே போராடுகிற இந்த பிரச்சனை மனிதர்கள் முடியட்டு இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக ராஜா. நன்றி ராஜா. ஆவியானவரே இயக்குங்க, ஆவியானவரே இயக்குங்க, ஆவியானவரே வாங்க, ஆவியானவரே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஆவியானவரே வாங்க. ரீபக்கரவா சந்தர தீக்கரவா வல்லமை இறங்கட்டுயா. இந்த இரவெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.